அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கடந்த சில நாட்களா தொடர்ச்சியான உரசல்கள் இருந்துகிட்டு இருக்க நிலையில annamalai ஒரு முக்கியமான கருத்தை இப்ப வந்து சொல்லியிருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சாங்க. அப்ப அமித்ஷா பேசும்போது என்ன சொன்னார்னா, பாஜக தலைமையிலான கூட்டணியில பாத்தீங்கன்னா அதிமுக அங்கம் வகிக்குது தேசிய அளவுல. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அதிமுக தலைமையில தான் கூட்டணி இருக்கு. அதனால வந்து நாங்க கண்டிப்பா இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம், கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு பேசின எடப்பாடி பழனிசாமி அப்படியெல்லாம் நான் கூட்டணி ஆட்சியெல்லாம் அமைக்க மாட்டோம், கூட்டணி அரசு வேணா அமைப்போம், அதாவது ஆட்சியில பங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னாரு. ஆனா மறுபடியும் அமித்ஷா வந்து அதை தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாரு, போற இடம் வர இடம் எல்லாத்துலயுமே சொல்லியிருந்தாரு. இது வந்து அதிமுகவுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லாம மற்ற முக்கிய தலைவர்களுக்கும் இது ஒரு சங்கடத்தை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம தலைமையில இது நம்ம தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி பிடிப்போம், ஆனா அவங்க வந்து கூட்டணி ஆட்சிங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து இவரும் பதிலடி கொடுக்கிற போது ஒரு கட்டத்துல அமித்ஷா என்ன சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், ஆனா நாங்களும் ஆட்சியில இருப்போம் அப்படின்னு சொல்லி, அதாவது எங்களோட சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களா ஆகுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னா, அப்படி இல்லை, நாங்க அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதனால பாஜக அதிமுக இரண்டு கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மட்டத்துல ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் சோசியல் மீடியாவில மாறி மாறி திட்டிக்கிறது பேசிக்கிறது, என்னதான் கூட்டணியில இருந்தாலும் ரெண்டு பேரும் அந்த மாதிரியான கருத்துக்களை பேசிக்கிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில annamalai என்ன பண்ணீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி என்ன பேசினார் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படி கூட்டணி அப்படின்னாலுமே இது வந்து வெற்றி பெற்றதுக்கும் நான் வந்து அது பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன். அதிமுக ஆட்சி அமைச்சாலும் சரி பாஜக சேர்ந்து அமைச்சாலும் சரி அதை வந்து நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொன்னாரு. இதுவும் பாத்தீங்கன்னா அதிமுக வட்டாரத்துல ஒரு புகைச்சலை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு 1-2 நாட்களுக்கு பிறகு பேசின annamalai என்ன சொன்னார்னா, அமித்ஷா வந்து 3 முறை சொல்லிட்டார் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு, அதை எப்படி மாத்த முடியும், அதெல்லாம் இனிமே மாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷாவே சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறமா மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுதான் இறுதி. இப்ப அப்படி உங்களுக்கு வந்து சங்கடமா இருந்துச்சுன்னா நீங்க போயிட்டு அமித்ஷா கிட்ட பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைவர்களை மறைமுகமா அவர் வந்து பேட்டியில சொன்னார். இதுவும் பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல வந்து ஒரு கடும் எரிச்சலை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இதுக்கிடையில வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்களை தெளிவா மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. தமிழ்நாட்டுல வந்து தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும், யாருக்குமே வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை annamalai மறுபடியும் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா அதுல வந்து ஒரு மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுல வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சதே என்னன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நோக்கம். நான் ஒவ்வொரு அதுக்கு முன்னாடி பேசின ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை பேசினாங்க. எங்க கட்சியில இருக்கவங்க ஒரு கருத்தை பேசினாங்க, அதிமுகல இருந்து ஒருத்தர் கருத்தை பேசினாங்க. இது எல்லாமே அவங்க தலைவர்கள் அவங்கவுங்க நினைச்ச விஷயங்களை பொது வெளியில வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து என்னன்னா ஆட்சி தேர்தலுக்கு பிறகு எப்படி செயல்படணும், எப்படி இயங்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுப்பாங்க. அதுல வேற யாரும் தலையிட முடியாது. அதனால அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்துக்கிடுவாங்க, இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு இல்ல வந்து இந்த கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் பேசுனது இல்ல, நாங்க பங்கு கொடுக்க மாட்டோம், நாங்க தனிப்பெருமை ஆட்சி அமைப்போங்கிறது எல்லாமே அவங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்து தான். இதுல ஒண்ணு இல்லை. ஆனா இரண்டு கட்சி தலைவர்களும் இதுல வந்து தேர்தலுக்கு முன்பு கூடி பேசி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியுமே கட்சி தொடங்குறதே ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்கு தான். இப்ப ஆட்சியில பங்கு, ஆட்சி நாங்க அமைப்போம் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லை. அதனால பாஜக வந்து ஆட்சி அமைப்போம், தமிழ்நாட்டுல ஆட்சி அமைப்போம்னு சொல்றதும், இந்த ஆட்சியில பங்கு இது நாங்களும் பங்கு பெறுவோம்னு சொல்றதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே. அது நீங்க தப்பா எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி annamalai சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்க வந்து ஒரே புள்ளி தான், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய ஒரே புள்ளி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அதனால அதுல ஒண்ணும் எங்களுக்கு குழப்பம் இல்லை. அதனால நீங்க எதுவும் குழப்பிக்கிறாதீங்க, இதுதான் உண்மை. அதனால ஆட்சியில பங்கா அதிகாரத்துல பங்கா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தலுக்கு பின்னாடி தான் இது இருக்கும். ஏன்னா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் கிடைச்சிருக்குது, அது அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்குமா இல்லையா, இல்ல வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் தேவைப்படுமா, கூட்டணியில இருக்க மற்ற கட்சிகளோட ஆதரவு தேவைப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அந்த நேரத்துல சூழல் முடிவெடுக்கும் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லலைன்னாலும் ஒரு சூசகமா annamalai சொல்லியிருக்காரு. சோ இந்த விவகாரத்துல இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக, ஏன்னா அதிமுக கிட்ட கொஞ்சம் பாஜக இறங்கி வந்திருக்கிறதா தான் பார்க்க முடியுது. ஏன்னா அதிமுக தேர்தலுக்கு முன்பு பாஜகவை கலட்டி விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துல கூட்டணியில இணைச்சிட்டு பயணிக்க தொடங்குவாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு, தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக வரக்கூடிய இளைஞர்கள் வாக்கு, அது மட்டும் இல்லாம சிறுபான்மையின வாக்கு, இதெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கருத்து கணிப்புலாம் அப்படி சொல்லுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவையில்லாம பாஜக வச்சிருந்தோம்னா நம்ம தோல்வியை தான் சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம ஆட்சியில பங்கு, கூட்டணி ஆட்சி அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம்னா, பாஜக தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தோம்னா அதிமுக டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, வெளியில போயிடுவாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் இடி சோதனைக்கு பயந்து தான் இந்த மாதிரி கூட்டணி பாஜக கூட கூட்டணி அமைச்சதா ஒரு சிலவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேர்தல் நெருங்கு நேரத்துல அவரு ஈடியாவது ஏதாவது ஜெயலலிதா சொன்னாங்களா மோடியா லேடியா அப்படிங்கிற மாதிரி, இவர் இடியாது மோடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசாட்டுக்கே வெளியே வந்து தவெக கூட கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா அவங்க நம்ம மறுபடியும் எக்காரணம் கொண்டும் நம்ம தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது அப்படிங்கிறதுல பாஜக இப்போ கொஞ்சம் தெளிவா இருக்கனால அது அதனால கொஞ்சம் பாஜக முக்கிய தலைவர்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொன்னதா ஒரு இது. இதை வந்து போன வாரமே ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு, இணக்கமா போங்க, அதிமுகவினரோட இணக்கமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னதா சொன்னது. அதையும் நம்ம வந்து ஒரு வீடியோல சொன்னோம். ஸோ இந்த கருத்து கணிப்புகள் இப்போ கூடுதலா வந்து தமிழக வெற்றி கழகம் கொஞ்சம் முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வர்றதுனால இந்த நேரத்துல நம்ம வந்து அதிமுகவை வந்து பறி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவா இருக்கிறதா. அது தொடர்பா அமித்ஷா இந்த மாதிரி நான் முக்கிய தலைவர்களோட உத்தரவின் பேர்ல தான் இந்த மாதிரி சில பேர் பாஜக மூத்த தலைவர்கள், முன்னாள் தலைவர் annamalai உள்ளிட்ட சில பேர் வந்து கொஞ்சம் முதல்ல பேசுனதை விட இப்ப கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா பேசுனதுக்கான பேசி கொண்டிருப்பதற்கான காரணங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்கலாம், தேர்தல் நேரத்துல என்ன வேணாலும் மாறும், நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல annamalai சொல்ற மாதிரி உண்மையிலேயே வந்து இது இது அதிமுக பாஜக ஆட்சினாலும் அது பாஜக ஆட்சின்னு சொல்வது சரியா, இல்ல eps சொல்ற மாதிரி தனித்து ஆட்சி அமைப்பாங்களா, இல்ல மற்ற அரசியல் நோக்கர்கள் சொல்ற மாதிரி பாஜக கழட்டி விட்டுட்டு அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேருவாங்களா அப்படிங்கிறத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.